பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யார். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், மார்கழி மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னா, மார்கழி ஏழாம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி செல்கிறார் மிதுனத்துக்கு. மார்கழி நாலாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. மார்கழி என்று சொன்னாலே ஆலயங்களுக்கு விடியற் காலையில் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு இது இல்லையா? அதை குறிப்பாக பூரம் ஆண்டாள் மாதம், ஆண்டாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம். அது மட்டுமில்லை, சொர்க்கவாசல் சிறப்பு இந்த மாதம்தான். அற்புதமான ஒரு ஆன்மீக மாதம் இது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வாங்க ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல பத்து நாள் இருக்கார். கடைசி இருபது நாள் நாலாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு. ஏழுக்கும் அதாவது நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் முதல் வாரம் ஏழாம் தேதி வரைக்கும் பதினொன்றில் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துக்கு போயிடுறார். ஸோ மொத்தத்தில் வந்து பத்தில் இருக்கிறது ஒன்றும் குறை கிடையாது, சூப்பரான, அதுவும் வக்ரகதியில் இருக்கார் அவர் குரு. அதனால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்லது தான் பண்ணுவார் ஒழியா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னிராசி.
கன்னி ராசிக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். முதல் ஏழு நாள் விருச்சிகத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் கடைசி இருபத்தி மூணு நாள் எங்கே இருக்கார்? நாலாம் இடம் தனுசுவில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். இதில் இன்னொரு விஷயத்தை கூட நம்ம சொல்லணும். குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. கடைசி இருபது நாள் பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம். இப்போ புதனை தூக்கி இங்கே போடுங்க, குருவை தூக்கி அவங்க வீட்டில் போடுங்க. அப்போ பத்துக்குடையவன் பத்தில் ஆட்சி பெறுகிறார் இல்லையா? சூப்பர் தானே? அப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான பல அதிசயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழில் இருக்கும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, ஒரு டென்ஷனாக இருப்பீங்க, ஒரு பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் கையில் எடுக்க மாட்டீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு சமூகத்தில் ஒரு சிலர் அவப்பெயர் கூட வரலாம். அவங்க தசாபுத்தி அமைப்பு அது கணக்கு. ஆனாலும் பத்தில் இருக்கும் குரு பகவான் இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதியான சுக்கிரனையும் குரு பார்வையில் இருக்கார். அப்போ கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தா ஃபிஃப்டி பர்சன்ட், ரெண்டாம் இடத்தை அதிபதியான சுக்கிரனை இன்னும் குரு பார்க்கிறார், நாளில் அமர்ந்து நாலில் உட்காந்துருக்கார் சுக்கிரன்னா அப்போ அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். அப்போ பொருளாதாரத்தில் நல்ல பண வரவு சூப்பராக இருக்கும். குடும்பத்தில் அமைதி அமைதி, அப்படி ஒரு அமைதி, சந்தோஷம், குதூகலம் குடிகொள்ள போகிறது. ரொம்ப குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான உட்காந்து பேச்சுவார்த்தைகள் அட்வான்ஸாக நடத்துவீங்க. மார்கழி மாதம் எதுவும் சுப நிகழ்ச்சி நடத்த முடியாது. பட் இருந்தாலும் அதற்கான அடித்தளம் இடுவீர்கள். இதை பண்ணலாம், அதை செய்யலாம் அப்படிங்கிறது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு அமைப்பில் கூட நீங்கள் போய் கலந்துக்கிட்டு வருவீங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போறீங்க. உங்கள் முயற்சியே அதானேங்க, அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது தானே. ஸோ அந்த நிலை இப்போ இந்த குரு பகவானுடைய இதுவால் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வழக்கறிஞராக இருக்கிறீங்க, ஆசிரியராக இருக்கீங்க, ஜோதிடராக இருக்கீங்க, இதுபோல் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஃப்ளரிஷ் ஆகி முன்னணியில் செல்லக்கூடிய நிலை. பத்தோட பதினொன்றா இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு ஒரு மீடியாக்களில் வர்றது, யூடியூப்பில் வர்றது, பத்திரிகைகள் பாராட்டுறது, இப்படி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அம்சம் நடக்க போதா நடக்க போகுது. பணம் பல வகையில் வந்து சே சேரும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் தாராளமாக பண்ணலாம். மூணாம் இடத்து அதிபதி செவ்வாய் நாளில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்கள் நாளுக்குடைய பரிவர்த்தனை குருவும் அங்கே வந்து உட்கார்றார். இப்போது நாலாம் வீட்டு அதிபதி நாலில் நாளை பார்க்கிறார், பரிவர்த்தனை யோகத்தில் நாளில் வருகிறார். செவ்வாயும் நாலாம் இடத்துக்கு, அப்போ சுக்கிரனும் நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ கண்டிப்பாக இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க ஏதோ ஒன்று சொத்து பத்து வாங்க போகிறீங்க. குறிப்பாக வீடு வாங்க போகிறீங்க, ஃப்ளாட் வாங்க போகிறீங்க, புக் பண்ண போகிறீங்க. இது இதற்காக இதெல்லாம் போய் பார்த்துட்டு வருவீங்க. ஒரு அட்வான்ஸ் மாதிரி கூட கொடுத்துட்டு வரலாம். மார்கழி மாதம் அதெல்லாம் செய்யக்கூடாதும்பாங்க, தாராளமாக பண்ணலாம். புக் பண்ணிட்டு வரலாம். டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு வருவீங்க. ரொம்ப பிடிச்சி போச்சுங்க இந்த இடம், யார் வேறு யாருக்கா கொடுத்துட போகிறீங்க இந்த வீடு அப்படிங்கிற ஒரு நிலை கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு ஒரு வீடு வாங்கவோ ஒரு மனை வாங்கவோ இத்தோ ஃப்ளாட்டு வாங்க புக் பண்ணக்கூடிய ஒரு அம்சம் நிச்சயமாக இருக்கிறது இந்த மார்கழி மாதம். அதுலேயும் இந்த அசையா சொத்துக்களை நம்பி அதை தொழில் பண்ணக்கூடிய ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் வேலை வாய்ப்பு சிறப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம், உங்கள் முகத்தில் ஒரு சந்தோஷம். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. அங்கிருந்து அந்த குரு பார்வை பெற்று புதனும் சூரியனும் சுக்கிரனும் சரி குரு பார்வை பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கிறார்கள். அப்போது பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்கள் பிரகாசமாக போகிறீர்கள். பத்திரிகையில் அதை வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போகிறீங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க சூப்பரான ஒரு நேரம். உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய நல்லது நடக்க போகுது, சாதிக்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மறக்க முடியாத ஒரு மாதமாக வாழ்க்கையில் அற்புதங்களை தரப்போகிறது.
ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறார். சூப்பர். ஏற்கனவே ஆறில் ராகு இருந்தாலே அஷ்டலட்சுமி யோகம். இன்னும் குரு பார்வையில் வேற இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளியூர் வெளிமாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். ஏழில் சனி பகவான் இருக்கிறார். கொஞ்சம் போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வரவேற்பு அந்த அளவுக்கு இருக்காது. உங்களை பார்த்த உடனே புன்முறுவலோடு உங்களை வரவேற்பாங்க சில இத்தனை காலங்களாக. ஆனால் இப்போ ஏழு சனி இருக்கிறதால உங்களை பார்த்த உடனே மூஞ்சியை கூட திருப்பிக்கலாம். இன்முகம் காட்டி வரவேற்பவர்கள் வரவேற்றவர்கள் இப்போ உங்களுக்கு புறமுதுகை கூட காட்டலாம், திரும்பிக்கலாம். அதனால் நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது, ஆக மாட்டீங்க நீங்கள். அதுவும் நீங்கள் க விடாப்பிடியான ஆள், கழுவுற மீனில் நழுவுற மீன் இல்லை கன்னிராசி என்பர்கள். அப்போ நீங்கள் வந்து சாதுரியமாக என்னாச்சு இவருக்கு சார், உடம்பு உடம்பு சரியில்லையா அப்படின்னு அவரே நீங்கள் அனு அனுசரித்து போயிடுவீங்க. சூப்பராக அவங்ககிட்டயே சா காரியம் சாதிச்சுட்டு வரக்கூடிய நிலை. ஒன்பதாம் இடத்து அதிபதி ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் நல்லா இருக்க பாக்கியமான ஒரு சூழல். ஆனால் சனி பார்க்குது, பாக்கியத்தில் தடை தாமதங்கள் இருக்கும், தடை இருக்காது. மற்றபடி தொழில் வளர்ச்சி பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அடுத்த லெவலுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், ஒரு லோன் ஃபெசிலிட்டிஸ், இப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும். தனியார் தொழிலர்களுக்கும் அதே தான். சொந்த தொழில் பண்ணுறவங்க சொல்லவே தேவை, சூப்பர். அதுலேயும் வந்து இந்த துணி கடை, துணி வியாபாரம், நகைக்கடை, நகை வியாபாரம், அதில் பணியாற்றக்கூடியவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டமான ஒரு காலம். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நேரம். செவ்வாயினுடைய ஆதிக்கம் இல்லையா, அதுலேயும் குறிப்பாக அந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இந்த மார்கழி மாதம் பல திருப்பு முனை ஏற்படும் சந்தோஷங்களை பார்க்க போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு பதினாலு, பதினஞ்சு, பதினாறு சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி நல்ல குடும்பத்தில் சந்தோஷம், பண வரவு அற்புதமாக இருக்க போது. மார்கழி மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்க போகிறீங்க. பன்னிரெண்டில் கேது, தூக்கம் வராது, அவ்வளோதான். மற்றபடி ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு உங்கள் ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.